வயசு ரெண்டு வயசு மூணு மாசமும். இவரை வந்து இவர் பிறந்து ஆறு மாசத்துல இருந்தே நான் காவத்தை பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு தான் கிளினிக் கொண்டு போறேன். என்ன பிள்ளைக்கு ஸ்டொமக்ல பிரச்சனை, என்ன பிரச்சனை? பிள்ளைக்கு விஷபீஜை, தண்ணி பிரச்சனை.
எனக்கு சுகம் இல்லைங்க. மாதம் மாதம் மருந்து தாங்க எடுத்து குடிச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த மழை தண்ணியை குடிச்சிட்டுங்க பிள்ளைங்களுக்கும் நோவு தாங்க. அதோட தான் ஸ்கூலுக்கும் போகுதுங்க. இந்த ரோட்டு வசதி இல்லைங்க. தண்ணியை பார்த்தா வெறும் புழுவுங்க. அந்த தண்ணியை தாங்க வடிகட்டி நாங்கள் குடிச்சிக்கிட்டு இருக்கோம்.
வடிகட்டி தான் எங்களுக்கு இந்த இந்த உதவி செஞ்சு கொடுக்க சொல்லி சொல்லுங்கள்.
இந்த உதவி மட்டும் செஞ்சு கொடுங்க தயவு செஞ்சு.
இந்த நிலைமை இந்த நிலைமை.
உலகில் வேறொரு நாட்டின் கதையை நான் கூறவில்லை. இலங்கையில் இரத்தினபுரி மாவட்டம் ஓப்பநாயக்க பிரதேச செயலகத்துக்குட்பட்ட கஹவத்தை பெருந்தோட்ட கம்பனிக்குச் சொந்தமான அக்கரல்ல தோட்ட மக்களின் நிலைமையே இது.
அக்கரல்ல தோட்டத்தில் வசிக்கும் ஐம்பத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் இவ்வாறு சுத்தமான குடிநீர் இல்லாமல் சுகாதார சீர்கேட்டை எதிர்கொண்டுள்ளனர். மிக நீண்ட காலமாக இந்த பிரச்சினை இருந்தாலும் கடந்த இரண்டு வருடங்களாக இந்த குடிநீர் பிரச்சினை தீவிரமடைந்துள்ளது.
ஓப்பநாயக்க பிரதேச செயலகம் அக்கறையில் தோட்டத்தில் தாங்க வாழ்கிறோம். எங்கள் அம்மா அப்பாலாம் வந்து வெள்ளைக்காரன் காலத்துலேருந்து வந்து இங்கே வாழ்ந்தாங்க. பாட்டம் பூட்டெல்லாம். ஆனால் இருந்து இப்போ எங்களுக்கு எந்த விதமான அடப்படை அடுப்பண வசதியும் எங்களுக்கு முக்கியமான தண்ணி கூட இல்லைங்க. குடிக்க மழை தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கோம். டொய்லெட் வசதி இல்லைங்க. பெரிய நாங்கள் ஒரு ரோட்டு வசதி இல்லை. ஸ்கூல் பிள்ளைகளை ஸ்கூல் அனுப்புறதுக்கு வழி இல்லைங்க. மழை காலத்தில் பிள்ளைகளை ஸ்கூல் அனுப்புறதுக்கு இல்லை. சரியான ஒரு கஷ்ட நிலைமையில நாங்கள் வாழ்கிறோம். இதை பார்த்து இந்த ஐயா மாதிரி இவர் மாதிரி சரி எங்களுக்கு இந்த நன்கொடையாக செஞ்சு கொடுப்பீங்க தான் அப்போ இந்த ஐயா மட்டும் நாங்கள் கேட்டுக்கிறோம். இவ்வளவு தான் எங்களுக்கு முதலாக முக்கியமானது எங்களுக்கு தண்ணி வசதி மட்டும்தான். வேறு எங்களுக்கு ஒன்றும் இல்லாட்டி தண்ணி வசதி செஞ்சு கொடுப்பீங்கன்னு தான் நாங்கள் தாழ்மையாக கேட்டுக்கிறோம் ஐயா மாதிரி.
இதற்கு முன்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி நான்காம் ஆண்டு காலப்பகுதியில் ஆங்கிலேயரால் நிர்மாணிக்கப்பட்ட கிணறிலிருந்து இத்தோட்ட மக்களுக்கான குடிநீர் விநியோகம் இடம்பெற்றது. கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர் அங்கு பொருத்தப்பட்டிருந்த நீர் விநியோக இயந்திரம் மற்றும் குடிநீர் இணைப்புகள் என்பன சேதமடைந்தமையால் உரிய வகையில் குடிநீரை பெற்றுக்கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது.
நாங்கள் மழை தண்ணி தான் குடிக்கிறோம். சின்ன பிள்ளைங்க தான் மழை தண்ணி தான் குடிக்குது. எங்களுக்கு பேசிக்கூட இல்லை. நீங்கள் எங்களுக்கு தண்ணி வசதி எங்களுக்கு செஞ்சு கொடுத்தா உங்களுக்கு பெரிய புண்ணியமாக போகும். மற்றது லெஃப்ட் வசதியும் இல்லை. ஸ்கூல் இந்த ஸ்கூல்களுக்கு பிள்ளைங்களை கூப்பிட்டு போகிறதுக்கு வசதி பத்தாது. ஏன்னா ரோட்டு சவுத்தாக கிடக்கு, வாகனம் வர்றதுக்கு இயலாது. ஒரு பாபா கடைக்கு பாபா கடைக்கு இருந்தாலும் கொண்டு போயிடாது. ரோட்டு அந்த மாதிரி சவுத்தாக இருக்குது. எங்களுக்கு ஏழுமுன்னா சின்ன உதவி செஞ்சாலும் பரவாயில்ல. எங்களுக்கு பணி எங்கள் சார் ஒரு நிலம் ஒன்று பார்த்து எங்களுக்கு சின்ன குடிசை ஒன்று கட்டி கொடுத்தாலும் உங்களுக்கு கோடி புண்ணியமாக போகும்.
தண்ணி மழை தண்ணி தான் நாங்கள் குடிக்கிறோம். அதில் புழு வேறு முண்டுது. அந்த தண்ணியை தான் நாங்கள் வடிகட்டி குடிச்சிட்டு இருக்கோம். மற்றது அதை குடிச்சு குடிக்க குடிக்க எங்களுக்கு நோவாக தான் இருக்குது. இன்னைக்கு கூட நான் போயிட்டு மருந்து எடுத்துட்டு வந்தேன். வயிற்று வலி, இருமல், இருமல்னு சொன்னால் சளி, தண்ணிக்கு சளி தான், இருமக்குள்ள சளி தான் வருது. எங்களுக்கு தலைவலி எங்களுக்கு. அதனால உங்களுக்கு உங்களுக்கு கோடி புண்ணியமாக போகும். எங்களுக்கு தண்ணி வசதியை எப்படி சரி செஞ்சு கொடுத்தா நிச்சயமே நல்லது.
ஒரு பக்கம் மாதிரி போகணும், இப்போ அரைக்கட்டை மாதிரி.
போகணும், பள்ளம் பனி வந்து தூக்கிட்டு வரணும். பிள்ளை குளிக்கிறதுக்குலாம் என்ன பண்ணுவாங்க?
அந்த பனி வாரக்குள்ள ஆறு ஒன்று நிற்க, அதுக்கு தான் போகணும்.
கீழே உள்ள ஆறுக்கு போயிட்டு குளிச்சாதான். இப்போ காலேஜ் ஸ்கூல் போகிறதெல்லாம் பிள்ளைகள்
மழை தண்ணி வந்தால் பிடிச்சி வச்சுக்கோங்க. அந்த ரெண்டு வாரி தண்ணி கொண்டு
எவ்வளோ காலத்துக்கு யூஸ் பண்ணுவீங்க மழை தண்ணி?
மழை பேஞ்சா தான் போய் தண்ணி இந்த பையன் தூக்கிட்டு தான் வரும்.
இல்லைன்னா மழை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தூக்கிட்டு வர வேண்டியதுதான் வரும்.
இந்த நாள் தண்ணி தூக்கும், இந்த ரெண்டு மூணு நாள் தான் தூக்கலை.
அப்படியா?
ஓ
இந்த நாள் தண்ணி தூக்குறதே ஒரு வேலை தான்.
ஓ அதுக்குன்னே ஒரு ஆள் இருக்கணும் வீட்டில் தான்.
ஏற்கனவே இருந்த தண்ணி அந்த கிணறு ஒன்று செஞ்சு கொடுத்தாங்க, அது என்ன நிலைமை?
அது மோட்ரு உடஞ்சுது.
மோட்டர் ஒன்று மோட்டர் ஒன்று போட்டால் தண்ணி வருமா?
மோட்ரு போட்டால் தண்ணி வரும். என்ன காலி
மற்றபடி உங்களுக்கு இதெல்லாம் இருக்கு, இப்போ பட்டை எல்லாம் இருக்கு அப்படியா?
பட்டெல்லாம் பட்டெல்லாம் உடஞ்சி உடஞ்சி இருக்கு.
ஆ,
பட்டர் லைன் ஒரு இடத்துல உடைஞ்சுதான்.
இப்போ இங்கே எனக்கு இந்த தண்ணி தான் கீழே உள்ள லைன்களுக்கும் போகுது.
ம்.
ஃபுல்லாக எல்லாருமே இதே நிலைமை தான் முகம் கொடுக்குறாங்க.
அந்த மழை.
கிணற்றிலிருந்து நீரை பெற்றுக்கொள்வது இயலுமான விடயமாக இருந்தாலும் அதற்கு தேவையான இயந்திரங்கள் மற்றும் இணைப்புகள் வழங்கப்படுமாயின் அது சாத்தியமாகும் நிலை காணப்படுகிறது. அவற்றை பொருத்திக் கொள்வதற்கான வசதி அவர்களிடம் இல்லை. தோட்ட நிர்வாகமும் இதுவரை இவ்விடயம் தொடர்பாக கவனம் செலுத்தவில்லை. இந்த மக்களிடம் வாக்குகளை பெற்றவர்களும் அம்மக்களை கண்டுகொள்ளவில்லை. என்ன செய்வதென்று தெரியாமலேயே அவர்கள் காலத்தை கடக்கின்றனர். இதனால் சிறுவர்கள், பெண்கள், வயோதிபர்கள் என சகலரும் மிக நீண்ட தூரம் பயணித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி நான்காம் ஆண்டு காலப்பகுதியில் ஆங்கிலேயரால் நிர்மாணிக்கப்பட்ட கிணறிலிருந்து நீரை சுமந்து வருகின்றனர். பாடசாலை செல்லும் பிள்ளைகள், குழந்தைகளைக் கொண்ட பெற்றோர் மற்றும் தொழிலுக்குச் செல்வோர் என பலர் இங்கிருப்பதால் அவர்களால் தினந்தோறும் குறித்த கிணற்றிலிருந்து நீரை சுமந்து வர முடியாது. இவ்வாறான சந்தர்ப்பத்திலேயே அவர்கள் குடிநீருக்காக மழை நீரை பெற்றுக்கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர்.
வயசு ரெண்டு வயசு மூணு மாசமும் இவரை வந்து இவர் பிறந்து ஆறு மாசத்துல இருந்தே நான் காவத்தை பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு தான் கிளினிக் கொண்டு போறேன். என்ன பிள்ளைக்கு ஸ்டொமக்ல பிரச்சனை, என்ன பிரச்சனை? பிள்ளைக்கு விஷப்பீச்சை, தண்ணி பிரச்சனை. நாங்க அப்ப நாங்க சொன்னோம், எங்களுக்கு தண்ணி இப்படி மழை தண்ணி தான், நாங்க மழை தண்ணியை தான் வடிகட்டி குடிக்கிறோம்னாலும் அவங்க சொல்றாங்க நாங்க பிள்ளைய பராமரிக்கிறோம் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. நாங்க வந்து தண்ணி எல்லாருமே இந்த இங்க இருக்கிற எல்லாருமே குடிக்கிறது வந்து மழை தண்ணி தான். அப்ப நாங்க எங்க பிள்ளைக்கு நாங்க மழை தண்ணி தான் கொடுக்க வேண்டியிருக்கு. ஏன் எங்க எங்களோட அரசியல்வாதிங்க அப்படிதான் செய்யறாங்க எங்களுக்கு. இப்ப எங்க எங்க பிள்ளைங்களுக்கோ எங்களுக்கோ என்னோம்னாலும் ஆறுதல் தான் வந்து சொல்லுவாங்களே ஒழிச்சு, நாங்க இதை செஞ்சு தாரோம், இப்படி ஒரு பிரச்சனை நடந்துருச்சே, இத இதனால நாங்க இதை செஞ்சு தாரோம்னு எந்த அரசியல்வாதியும் எங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லி செஞ்சு தாரதுக்கு முன் வரல. இப்ப ரெண்டு வருஷ காலமா நாங்க இந்த இந்த மோட்டார் உடைஞ்சதால நாங்க மழை தண்ணியே தான் குடிச்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? எங்களுக்கு அதுக்கு கூட வசதி இல்ல. தண்ணி இல்லாட்டி நாங்க பனியை ரெண்டு கிலோமீட்டர் இந்த பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்த பிள்ளைங்க கூட சின்ன சின்ன பொட்டலுங்களை தூக்கிட்டும் தண்ணி எடுத்துட்டு வந்து குடிக்கிற அளவுலதான் இப்ப எங்க கிராமம் இருக்கு. காரணம் நம்ம நாட்டு அரசியல்வாதி. எங்களுக்கு என்ன இல்லாட்டியும் எங்களுக்கு இது தண்ணி, நாங்க நாங்க உயிர் வாழணுமே கடைசி வரைக்கும், அதுக்கு எங்களுக்கு தண்ணி மட்டும் எங்களுக்கு செஞ்சு உதவி செஞ்சு கொடுத்தா போதும். எங்களுக்கு வேற எந்த விதமான உதவியும் தேவையில்ல. எங்களுக்கு முக்கியம் தண்ணி.
எனவே அக்கரல்ல தோட்டத்தில் வசிக்கும் ஐம்பத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த மக்களுக்கு சுத்தமான குடிநீரை பெற்றுக் கொடுப்பதற்கு பொறுப்பான அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தோட்ட நிர்வாகம், சுகாதார உத்தியோகத்தர்கள், பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், பாராளுமன்ற மற்றும் பிரதேச சபை உறுப்பினர்கள் இவ்விடயம் தொடர்பாக கவனம் செலுத்த வேண்டும். நீர்வளம் மிக்க மலைநாட்டில் வாழும் அவர்களுக்கு சுத்தமான குடிநீர் இல்லை என்பது துரதிருஷ்டவசமான நிலைமையாகும். இலங்கையில் மலைநாட்டில் உற்பத்தியாகும் நீரை போத்தலில் அடைத்து நாடு முழுவதும் மட்டுமல்லாது உலகளவில் விற்பனை செய்வதை அனுமதிக்கும் இலங்கை அரசாங்கம் இலங்கை மக்களுக்கான சுத்தமான குடிநீர் தேவையை பூர்த்தி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.